ஐயம்பாளையம் ஆசிரியர் வீரப்பன் பதினொன்னு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து தீக்குளிச்சார் திமுகவை சேர்ந்த இவர் அந்த பகுதிகள இளைஞர் மன்றத்தை நடத்தினவர் கீரனூரை சேர்ந்த முத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் நெஞ்சுண்டு இறந்து போனார் இருபத்தி ரெண்டு வயதான விராலிமலை சண்முகம் என்கின்ற திமுக தொண்டர் இருபத்தைந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து என்று விஷத்தை விஷத்தை அறிந்து இறந்து போயிருக்கிறார் அவர் ஒரு மளிகை கடையினுடைய ஊழியர் திருச்சி பாலக்கரையில் பதினாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே கட்டப்பட்டிருக்கக்கூடிய பாலத்திற்கு கீழப்பழுவை சின்னச்சாமி ராலிமலை சண்முகம் ஆகியோர் நினைவா சின்னச்சாமி சண்முகம் பாலம்னு பெயர் சூட்டினார் தலைவர் கலைஞர் அவர்கள் இவங்க எல்லாருக்கும் மொழி போர் தியாகிகள் மணிமண்டபங்களை அமைச்சிருக்கிறோம் சென்னையில் இருக்கக்கூடிய மிக முக்கிய கட்டடங்கள்ல ஒன்றுக்கு தியாகிகளான தாளமுத்து நடராஜன் ஆகிய இருவர் பெயரையும் சூட்டினார் தலைவர் கலைஞர் இன்னைக்கு காலையில் கூட நான் நேரடியாக சென்று அந்த கட்டிடத்தில் புதிதாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய தாளமூர்த்தி நடராசன் சிலைகளை திறந்து வச்சுட்டு தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன் இவர்கள்தான் தமிழ் தாயினுடைய தலை தலைப்பிள்ளைகள் தியாக தீர திருவுருவங்கள் மொழியை காக்க போராடின நம்ம கழக ஆட்சி அமைச்சந்தும் இருமொழி குழு சட்டத்தை நிறைவேற்றினார் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் பேரறிஞர் பிறந்தகை அறிஞர் அண்ணா இன்றைக்கு வரைக்கும் யாராலும் அதை தொட்டு கூட பார்க்க முடியல எப்படியாவது இந்திய நம்ம மேல திணிக்கணும்னு மும்மொழி திட்டத்தை தமிழ் படுத்த ஒரு கும்பல் துடியா துடிக்குது தேசிய கல்வி கொள்கையை கொண்டு வந்து அதற்கான முயற்சிகளை ஈடுபடுவது இந்திய திணிக்கத்தான் நேரடியாக திணிக்க முடியலன்னு பள்ளி பல்கலைக்கழகம் மூலமா திணிக்க முயற்சி பண்றாங்க சில நாட்களுக்கு முன்பு சென்னைக்கு வந்த ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் நமக்கு மொழி பாடம் எடுத்துட்டு போயிருக்கிறார் பேராசிரியருக்கு பாடம் எடுக்கிற மாதிரி இருக்கு அவருடைய செயல்பாடு தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியை திணிப்ப அனுமதிக்க மாட்டோம்னு சொன்ன காரணத்துக்காக நமக்கு தர வேண்டிய மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் நிதியை தராமல் இருக்கக்கூடியவர் தான் இந்த பிரதான் மூணாயிரம் அஞ்சாயிரம் என் பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் மும்மொழி திட்டத்தை ஏற்க சொன்னவன் தான் மூவாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் மும்மொழி திட்டத்தை ஏற்க மாட்டவன் சொன்னவன் தான் இந்த முத்துவேல் கிருணாநிதி ஸ்டாலின் பணத்தையும் அதிகாரத்தையும் காட்டி மிரட்டினா நாங்க பணிஞ்சு போக நாம என்ன அடிமைகளா அண்ணா கலைஞர் போன்ற தமிழ் போராளிகளுடைய பரம்பரையில் வந்தவர்கள் நாம் அது மட்டுமல்ல மொழி போர் வீரர்களான நடராஜன் தாளமுத்து ராஜேந்திரன் போன்றவருடைய கொள்கை உணர்ச்சி எனக்குள்ள ஓடுற காரணத்தால் தான் அப்படி சொன்னேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இந்திய திணைப்புக்கு எதிராக நாம போராடி கொண்டிருக்கிறோம் இந்திய என்பது வெறும் மொழி திணைப்பு மட்டுமல்ல அது பண்பாட்டு படையெடுப்பு இந்தியா முழுக்க இந்தியின் ஆதிக்கத்துக்கு எத்தனை மொழிகள் வழியானது இந்திய உதைக்கு நாம் ஆங்கிலத்தை தொடர செஞ்சதால தமிழ்நாடு எப்படி வளர்ந்ததுன்னு கடந்த ஆண்டு நான் ஒரு கடிதத்துடன் எழுதினேன் இந்திய அளவில் அதுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது பல்வேறு மொழி பேசும் மக்கள் என்னோட பதிவுகளுக்கு கீழே தன்னுடைய மொழி இந்தியால அழிந்தது எப்படின்னு பகிர்ந்துகிட்டாங்க அது மாதிரி தமிழ்நாட்டை அடிமைப்படுத்தணும் தான் காலந்தோறும் டெல்லியில நம்ம மேல படையெடுத்து வராங்க நாம பார்க்காத படையெடுப்பா நீங்க எத்தனை முறை வந்தாலும் எத்தனை துரோகிகள் அடிமைகள் அரசிகள் கோமாளிகள் கொலைகள் புல கழிச்சுக்கிட்டு வந்தாலும் உங்களால தமிழ்நாட்டை வீழ்த்த முடியாது உறுதியோடு சொல்றேன் டபுள் இன்ஜின்னு சொல்லி வட மாநில மக்களை ஏமாற்றி அவங்க வாழ்வாதாரத்தை டப்பா இன்ஜின் தமிழ்நாட்டில் ஓடவே ஓடாது இரண்டாயிரத்தி இருபத்தி பெற்ற தோல்வியில் இருந்து எந்த பாடமும் கத்துக்காம மறுபடியும் கொத்தடைமை கூட்டமான அதிமுகவின் தோல் வந்து பாஜக வருது இங்கே சுந்தர் பேசுகிற போது முன்தினம் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிருக்கிறார் இனி அடிக்கடி இந்த பக்கம் பிரதமர் மோடி அவர்களை எதிர்பார்க்கலாம் தேர்தல் சீசன் வந்துட்டா போதும் தமிழ்நாட்டைக்கு வந்து பல வெரைட்டியில அவர் வடைகளை சொல்றது வழக்கம்தான் இந்த முறையும் வந்தார் வழக்கமான பழைய வடைகளை தான் சுட்டுட்டு போயிருக்கார் அந்தமாவும் புளிச்சு போச்சு அதை கேட்டு கேட்டு தமிழ்நாட்டு மக்கள் காதும் புளிச்சு போச்சு பிரதமர் வராருன்னு சொன்னதும் சில கேள்விகளை நான் கேட்டு இருந்தேன் எழுப்பியிருந்தேன் அது வருவதற்கு முதல் நாளே அந்த கேள்வி நான் எழுப்பியிருந்தேன் நீங்க எல்லாரும் அந்த ஊடகங்கள் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க படிச்சிருப்பீங்க நினைக்கிறேன் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய மூவாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி கோடி ரூபாய் கல்வி நிதி எப்போ வரும் தொகுதி மறுவரையில் தமிழ்நாட்டின் தொகுதி அளவு குறைக்கப்படாத இந்த உறுதிமொழி உங்க வாயிலிருந்து எப்போ வரும் பாஜகவின் முகவர் போல செயல்படுகிற ஆளுநருடைய அராஜகம் எப்ப முடிவுக்கு வரும் ஒன்றிய பாஜக அரசிடம் இருந்து தமிழுக்குரிய ஒதுக்கீடு நிதி ஒதுக்கீடு எப்ப வரும் நூறு நாள் வேலை திட்டத்துக்கு பதிலாக மாநிலங்கள் மேல நிதி சுமை ஏற்றி ஊரக மக்கள் வாழ்வாதாரத்தை ஒழிச்சு கட்டக்கூடிய புதிய திட்டம் எப்ப கைவிடப்படும் பத்து ஆண்டு எட்டாவது உலக அதிசயம் எப்பதான் எங்க கண் முன்னால வரும் இயற்கை பேடலுக்கான நிவாரணத் தொகை தமிழ்நாட்டுக்கு எப்ப வரும் ஓசூர் மாநிலத்துக்கு அனுமதி எப்ப கிடைக்கும் கோவை மதுரையில் மெட்ரோ ரயில் ஓடுமா அப்படின்னு இப்படி அடுக்கடுக்கா கேள்விகளை கேட்டேன் இது எதுக்குமே பிரதமர் மோடி அவர்கள் பதில் சொல்லல இருந்தா தான சொல்றதுக்கு ஆனா தேர்தல் குறித்த தன்னுடைய கற்பனைகளை பேசிட்டு போயிருக்கிறார் மாண்புமிகு பிரதமர் அவர்களை கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நினைவு இருக்கா உங்களுக்கு ஒரு தொகுதி கூட கிடைக்கவில்லை தமிழ்நாட்டுக்கு நீங்க பிரச்சாரம் பண்ணீங்க அதுக்கு பரிசா முழுமையான தோல்விய தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு பரிசா கொடுத்தது மறந்து போச்சா உங்க பக்கத்தில் ஒருத்தர் உட்கார்ந்து இருந்தாரு அவர் என்ன வெறும் பழனிசாமி நினைச்சிட்டீங்களா சாதா பழனிசாமி இல்ல தி கிரேட் பத்து தி கிரேட் பத்து தோல்வி பழனிசாமி எல்லா தோல்வியை தவிர எதுவும் காணாத மாவீரர் இப்படி ஒரு கும்பல சேர்ந்து கொள்கையால இணைக்கக்கூடிய திமுக கூட்டணி வீழ்த்த போறாங்களாம் தமிழ்நாட்டை வளர்க்க போறாங்களாம் வரப்போகுதான் பாடுபட போகுதான் இதை எப்படி பிரதமரால் சிரிக்காம சொல்ல முடியுது நல்லா கவனிங்க அதிமுக அரசு இல்லை அவங்களே என்டி டி அரசுன்னு தான் சொல்றாங்க இப்போ நீங்க வந்து வந்து வளர்க்கிற நிலையில நாங்க இருக்கிறோம் தமிழ்நாடு ஏற்கனவே வளர்ந்துதான் இருக்கு நாளும் வளர்ந்துகிட்டே இருக்கு இது நீங்க கெடுக்காம இருந்தாலே போதும் தமிழ்நாடு பொருளாதாரத்தில் தொழில் முதலீட்டில் கல்வியில வேலை வாய்ப்பில் மருத்துவத்தில் சமூக வளர்ச்சி குறியீடுகளில் வளர்ந்திருக்கு அது ஒன்றிய அரசாலையே மறைக்கவோ மறுக்க முடியாத அளவுக்கு வளர்ந்துருக்கு உங்க புள்ளி விவரங்கள் அதைத்தானே சொல்லுது பிரதமர் விவரங்கள தமிழ்நாட்டை அழைக்கும் உங்க எண்ணம் பலிக்காது பக்தர்கள் மன ஆட்சியை நடத்துகிறோம் நம்ம காஞ்சிபுரம் கோயில்கள் நிறைந்த நகரம் இங்க குழப்பம் ஏற்படுத்து நினைச்சா அந்த என்ன நிறைவேறாது நாடும் நாட்டு மக்கள் அமைதியாக வாழுகிற இந்த நிலை சிலருக்கு பிடிக்கல நாட்டினுடைய பிரதமரை இந்த நோக்கம் கொண்டவராக இருப்பது அவர் வகிக்கக்கூடிய பதவிக்கு அழகல்ல தமிழ்நாட்டில் போதை மருந்து நடமாட்டம் அதிகமாயிடுச்சுன்னு பொத்தாம் பொதுவா பிரதமர் பதவியிலிருந்து அவர் பேசிவிட்டு செல்வது சரியல்ல நாடு முழுக்க கடந்த ஐந்து ஆண்டுகள்ல துறைமுகங்கள் வழியா கடத்தப்பட்ட பதினோராயிரத்தி முன்னூற்றி பதினோரு கோடி ரூபாய் அளவிலான போதைப் பொருள் பிடிப்பட்டிருக்கு ஒன்றிய அரசு தெரிவிச்சிருக்கு மற்றும் மகாராஷ்டிரா மாநில துறைமுக தான் சிக்கி இருக்கு இந்த மாநிலங்களை யார் ஆட்சி செய்யறாங்க திமுகவா இல்லையே உங்க தான் நடக்குது டபுள் டப்பா இன்ஜின் தானே ஓடுதுங்க இந்தியாவுக்குள்ள போதைப் பொருள் நுழையதை தடுக்க வேண்டியது பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் தான் இந்த ஸ்டாலின் மகாராஷ்டிராவில் போய் பேச வேண்டியத மதுராந்தகத்தில் வந்து பேசிட்டு போறது நியாயமா அடுத்து தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு இதைவரை பிரதமர் அவர்கள் சொல்லிட்டு போயிருக்காரு புதுமை பெண் விடியல் பெண் விடியல் பயணம் உரிமை தொகை தோழி விடுதுன்னு பெண்களுக்காக நாங்கள் செயல்படுத்துகிற திட்டங்களால் பெண்களுடைய சமூக பங்களிப்பு தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கு அதிகமான மாணவிகள் கல்லூரிகளுக்கு வந்து படிக்க வர்றது தமிழ்நாட்டில் தான் இந்தியாவில் அதிகமான பெண்கள் தொழிற்சாலைகளை வேலை பார்ப்பது தமிழ்நாட்டில் தான் இது எதுவும் தெரியாம ஆளுநர் போலவே பிரதமர் அவர்கள் பேசுவது மிக மிக கண்டனத்துக்குரியது ஐந்து மாத கர்ப்பிணி பெண்ணான பில்கிஸ் பானு அவர்களை கூட்டுப்பாலை வன்கொடுமைக்கு உள்ளாக்கின பதினோரு குற்றவாளிகளை விடுதலை செஞ்சது உங்க குஜராத் அரசு தானே உலகமே அதிர்ச்சி அடைந்தாங்களா உச்ச நீதிமன்ற பாதுகாப்பு அதுவும் பாலியல் குற்றங்கள் ஈடுபட்ட குற்றவாளிகளுக்கு முன் விடுதலை கிடையாதுன்னு சட்டமன்றத்தில் நிறைவேற்றி இருக்கக்கூடிய ஸ்டாலின் அரசை பத்தி நீங்க பேசுவதற்கு உங்களுக்கு யோகிதை இருக்குதா அருகதம் இருக்குதா குற்றங்கள் அதிகமாக நடக்குது பிரதமர் நினைச்சா எங்க போய் பேசணும் பாஜக உத்தரபிரதேசம் போய் தான் பேசணும் மணிப்பூர்ல போய் பேசுங்க இதை விட இன்னொரு கூத்து என்ன தெரியுமா ஜெயலலிதா ஆட்சியில குற்றமே நடக்கிறது சொல்லி அதிமுக தொண்டர்களையும் பிரதமர் ஏமாத்த பார்த்திருக்கிறார் குஜராத் மோடியா இந்த லேடியானு தமிழ்நாட்டில் ஊர் ஊரா போய் அம்மையார் ஜெயலலிதா கேட்டாங்க தெரியுமா அதெல்லாம் மறந்துடுச்சா இந்தியாவிலே அதிமுக அரசு தான் ஊழல் அதிகம் நடக்கக்கூடிய அரசு நீங்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் பேசினாலதான் ஞாபகம் இருக்கா இது எல்லாத்தையும் நீங்க ஒருவேளை மறந்து இருக்கலாம் தமிழ்நாட்டு மக்கள் மறக்க மாட்டாங்க வழக்கம் போல இந்த தேர்தலையும் பாஜகவுக்கு என்ன செய்யணுமோ அதை சிறப்பா செஞ்சு அனுப்பத்தான் போறாங்க மோடி அவர்கள் இந்த மண்ணில் கால் வச்சதுமே உதயசூரியனை மறைஞ்சிடுச்சான் மழை வந்துருச்சான் கோமாளிகளை இப்போ கூட மழை வந்திருக்கு சொல்றது யாரு நம்ம பழனிசாமி பத்து முப்பது மீட்டர் சாமி வாழ்க்கை முழுக்க கால்களை மட்டுமே பார்த்துட்டு இருந்தா சூரியன் எப்படி தெரியும் பழனிசாமி அவர்கள வாழ்க்கை பழனிசாமி வாழ்க்கை முழுவதும் காலையே பார்த்துட்டு இருந்தா சூரியன் எப்படி உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும் ஒரு முறை தலை நிமிர்ந்து பாருங்க அப்பதான் சூரியனுடைய இருப்பும் தெரியும் தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய பதாக தொடர்ந்து வரக்கூடிய வஞ்சகத்தை தட்டி கேட்கக்கூடிய துணிச்சலும் முதுகெலும்போ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும்தான் இருக்கு சிபிஐ அமலாக்கத்துறை போன்ற பேரை கேட்டால ஓடி ஓடுகிற கோழைகள் தமிழ்நாட்டோட உரிமைகளை எப்படி காப்பாற்றுவாங்க பாஜகவோட ஏவல் படையா செயல்படுகிற புறநாய்ப்புகளை வச்சுக்கிட்டு திமுகவை மிரட்டி பார்க்கலாம் பணிய வைக்கலாம் ஆதரவோடு எதிர்கொள்கிற உறுதி திமுகவுக்கு இருக்கு நாங்க பணிய மாட்டோம் துணிஞ்சு ஒரு கை பார்ப்போம் மண் மொழி மானம் காத்திடும் எங்க ஈராயிரம் ஆண்டு போற தொடர்ந்துடுவோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களமும் ஆரிய திராவிட போரின் மற்றொரு களம்தான் தமிழ் பண்பாட்டை அழிக்க நினைக்கிற அரசியல் எதிரிகளையும் அந்த எதிரிகளின் கூடி பட்டாளாக பாட்டாளாகி இருக்கக்கூடிய அடிமைகளை எதிர்கொண்டு வெற்றியை உறுதி செய்யக்கூடிய களம்தான் இந்த களம் அண்ணா பிறந்த அந்த காஞ்சி மண்ணிலிருந்து நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது கழக உடற்பிறப்புகளை கூட்டணி தோழர்களை தோழமை இயக்கத்தவர்களை உங்கள் பரப்புரையை இன்றே தொடங்குங்க ஐந்து ஆண்டுகளா நம்ம மக்களுக்கு செஞ்சிட்டு வர நலத்திட்டங்கள் தொடரணும்னா திராவிட மாடல் அரசு தொடரணும் உத்தரப்பிரதேசம் போல மணிப்பூர் போல தமிழ்நாடு வன்முறைக்காடு ஆகாம தடுக்கப்படணும் திராவிட மாடல அரசு தொடர கழகம் ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்க மொழிப்போர் தியாக தியாகத்தின் மீது உறுதி எடுப்போம் பேரறிஞரை தந்த அண்ணாவின் காஞ்சியில் இருந்து நான் உறுதியாக சொல்லுகிறேன் டெல்லியின் ஆதிக்கத்திற்கு தமிழ்நாடு மீண்டும் சொல்லுகிறேன் டெல்லியின் ஆதிக்கத்திற்கு தமிழ்நாடு என்றும் தலை தீ பரவட்டும் வெல்வோம் ஒன்றாக நன்றி வணக்கம் மொழிப்போர் தியாகர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தும் திராவிட மாடல் நாயகர் கலந்து கொண்ட இந்த பேரூரை எழுத்தி வீர வணக்கம் செலுத்திய இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பெருதற்கும் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் சுந்தர் அவர்களுக்கும் கலந்து கொண்டு சிறப்பித்த அமைச்சர